சில நேரம் நமக்கு அப்படிதான், நமக்கு முடிவுண்டாக்கும்படி சில பேர் இருக்கலாம். சில பிரச்சனைகள் நம்மளை முடிச்சு விட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, இனி இல்லை, அவ்வளோதாங்க, ம் சான்ஸே இல்லை, விழுங்குற மாதிரி பிரச்சனை, முடிகிற மாதிரி பிரச்சனை. கலங்காதீங்க, பயப்படாதீங்க, கர்த்தருடைய கரம் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமாம், படுகுழியில் நீங்கள் போனாலும் அங்கே தூக்கி எடுத்துருவார். எனக்கு ஒரு நம்பிக்கை, எங்கே எட்டுமே என்னை தனியாக விட்டு வந்தாலும் கொஞ்ச நாள்ல அங்கே வேரூன்றி கர்த்தருக்குன்னு கனி கொடுப்பேன் நான் நம்புகிறேன். எங்கே எடுத்துகிட்டு போய் விட்டாலும் சரி, நமக்குள்ளே அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். நான் கர்த்தருக்குள் இருக்கிறவன், எங்கே போய் நான் கால் வச்சாலும் அங்கே நான் ஊன்றி எழும்புவேன். சொல்லுங்க, நான் கர்த்தருக்குள் இருக்கிறவன், நான் எங்கே போய் கால் வச்சாலும் அங்கே நான் ஊன்றி எழும்புவேன். கால் ஊன்றி எழும்பணும். அதான் தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் கூட இருக்கிறது தான். தாவீதின் வாழ்க்கையில் அப்படி தான் இருந்துச்சு. ஹல்லேலூயா. பெலிஸ்தர்கிட்டே அவனுக்கு நல்ல பேர் தான். அவன் அங்கே இருக்கும்போது இன்னைக்கு பழிக்கு பழி வாங்க தேடுறான். நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் படுகுழியில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். படுகுழியில் போனாலும் உனக்காக ஒரு கரம் வெயிட்டிங்கில் இருக்குது. சகோதரர்கள்லாம் தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. யார? யோசேப்பை தள்ளி விட்டு போயிட்டாங்க. எவன் காப்பாற்றுவான்னே தெரியாது. ஆனால் அவனுக்கென்று ஒரு கரம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவனை மேலே தூக்கி எடுத்து கர்த்தருடைய கரம் அவன் கூடவே போனது. வாழ்க்கையில் கூட வரும், நமக்கு தெரியாது, நம்ம ஃபீல் பண்ண முடியல. சில நேரத்தில் இருக்கிறாரா இல்லையா, நம்ம ஜெபம் கேட்கப்படுதா கேட்கப்படலையா. நீ அவரோடு நெருங்கிப்பார், அவரோடு உறவாடு, அப்பாவா நினைச்சு பேசு. அவர் கடவுள், நான் இங்க இருக்கிறேன் அப்படி பேசாத. அப்பாவா நினைச்சு பேசு, அம்மாவா நினைச்சு பேசு. நீ பேசும்போது அவர் உன்கிட்ட வருவார். அவருடைய சத்தத்தை நீ கேட்பாய். உன்னையும் அறியாம உன் கண்ணுல இருந்து கண்ணீர் தார தாரையா ஓடும். அந்த அன்பு அவ்வளவு பெரியது. அவருடைய சத்தம் அவருடைய அவ்வளவு மகிமையான சத்தம். அது மகிமையான சத்தம், தெய்வ பிரசன்னம் நிறைந்த சத்தம். சில நேரம் சேட்டனும் பேசுவான், ஆனா வித்தியாசம் இருக்கும். அவருடைய சத்தத்துல வந்து பயங்கரம் இருக்காது. அது மெல்லிய சத்தமாய், அது அழகான சத்தமாய், அது வந்து எப்படி சொல்றது, அந்த பிரசன்னம் முழுவதும் சூழ்ந்து கொள்ளும். அந்த ஆளுகை வித்தியாசமா இருக்கும். ஹல்லேலூயா. அந்த சத்தம் நிதானிக்கப்படக்கூடிய ஒரு சத்தமாக தான் இருக்கும். ரொம்பலாம் பேச மாட்டார், சும்மா சிம்பிள் சிம்பிள் சிம்பிளாக தான். அது விலையேறப்பட்ட சத்தமாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பழகுனனால தான் இவ்வளோ நாள் ஊழியத்தில் நிற்கவே முடியுது. கர்த்தருடைய சத்தம் எது, பிசாசின் சத்தம் எது, ரெண்டுத்தையும் அடையாளம் கண்டுக்கணும். மனுஷ சத்தம் மூணு சத்தம் கேட்கும். கர்த்தருடைய சத்தம், பிசாசின் சத்தம், மனித சத்தம்.
இதுல நம்ம எந்த சத்தத்தை செவி கொடுக்கணும்னா தேவ சத்தத்துக்கு தான் செவி கொடுக்கணும். அதனால தான் மெய்ப்பனின் சத்தம், நேசரின் சத்தம், துதியின் சத்தம். சத்தம் கேட்டவன் இல்லை நான். அதனால தான், அதுக்காக தான் அந்த பேரை வச்சு சத்தம் கேட்டு பழகிட்டீங்கன்னா வழி விலகவே மாட்டோம், அவருடைய தூரம் போகவே மாட்டோம். அவருடைய சத்தத்தை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். உன்னத பாட்டில் சூலமெத்தியா உள்ள தூங்குறா. யார் தூங்குறா? சூலமெத்தியா உள்ள தூங்குறா. நேசர் வந்துட்டார். என் பிரியமே அப்படிங்கிறார், என் ரூபவதியே எழுந்து வா. ஆ, நான் இப்பதான் வந்து நான் படுத்தேன், நான் எப்படி நான் கீழே மறுபடியும் நடப்பேன், என் கால் அழுக்காயிடுமே, நான் மறுபடியும் என் ட்ரெஸ்லாம் எடுத்து போடணுமே. அவர் மறுபடியும் என் பிரியமே, என் ரூபவதி. அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறார். அந்த அம்மா சட்டை பண்ணல. நேசர் போயிட்டார். அவர் என்ன பண்ணார், போகும்போது அந்த கதவு துவாரத்தினுடைய கையை விட்டாராம். அந்த பிரசன்னம் உள்ள இறங்கிடுச்சு, அந்த மகிமை உள்ள இறங்கிடுச்சு. இவர் போயிட்டாராம். போனதுக்கப்புறம் அந்த அந்த மகிமை உள்ள சூழ ஆரம்பிச்சுன்னா அவன் எந்திரிச்சு வந்து பார்க்குறான், என் நேசரே, என் நேசர், என் நேசர் போயிட்டார். நேசர் என்ன பண்ணிட்டாரு? போயிட்டார். போயிட்டு வெளியில போய் தேடுறா, காவலாளை பார்த்து கேட்குறா, ஏங்க என் நேசரை பார்த்தீங்களா, என் நேசரை பார்த்தீங்க? இல்லையே, அவர் எப்படி இருப்பார்? அவர் சொல்றா, தலைமயிர் சுருள் சுருளாய், அவர் அப்படி அழகு, இப்படி இருப்பார், அப்படி இருப்பார். நாங்கள் பார்க்கலையேம்மா. போகிற வழியில் காவலாளிட்ட அடிபட்டு நொந்து நூலாகி ஒரு மாதிரி ஆயிட்டா அவ. அல்லேலூயா. நேசர் அவருடைய சத்தம் கேட்கும் போதே அவர் பக்கம் திரும்பி விடுங்கள். அல்லேலூயா. அவருடைய பிரசன்னம் மகா மேன்மையானது. உங்களை கரங்களில் ஏந்தி கொண்டு நடந்து போகிற நடத்தி கொண்டு போகிற அந்த தெய்வீக பிரசன்னம் அந்த நேசரின் சத்தத்திற்கு வந்துருங்க.